நாங்கள் ராமருக்கு எதிரானவர்கள் இல்லை. ஆனால் ராமன் வைணவர். ராமர் வைணவ மதத்தை சார்ந்தவர் என்றால் ராமனால் வதம் செய்யப்பட்ட ராவணன் சைவத்தை சார்ந்தவர். அந்த சைவ மதத்தை சார்ந்த ராவணன் எங்கள் தமிழன், இலங்கையில் வாழ்ந்தவன், தமிழ் சமூகத்தின் தலைவன், தமிழ் சங்கம் வைத்து தமிழை வளர்த்தவன். அப்படி என்றால் நாங்கள் ராவணனின் வாரிசுகள், ராவணனின் வாரிசுகள். ராமாயணம் என்பதே ராவணனுக்கும் ராமனுக்கும் இடையில நடந்த யுத்தத்தை விவரிப்பதுதான். அது இன்னொரு உருவகத்தை காட்டுகிறது. ராவணனுக்கும் ராமனுக்கும் நடந்த யுத்தம் என்பதை விட சைவத்திற்கும் வைணவத்திற்கும் இடையிலே நடந்த யுத்தம். ராவணன் வீழ்த்தப்பட்டான் என்றால் சைவம் வீழ்த்தப்பட்டது, சைவம் உள்வாங்கப்பட்டது. வைணவமும் சைவமும் ஒன்று சேர்ந்து பிற்காலத்தில் தான், மிகவும் பிற்காலத்தில் தான், ஆதிசங்கரர் காலத்தில் தான் ஆறு ஏழு மதங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட அடையாளத்தை உயர்த்தி பிடிக்கக்கூடிய நிலை உருவானது. அப்போது இந்துக்கள் அல்லது வைதீக மதவாதிகள் என்று அழைக்கப்பட்டவர்கள் ஒரே ஒரு சாதிதான். இதை சொல்லுவதற்காகத்தான் இதை நான் சொல்லுகிறேன். பிராமணர்களுக்கு மட்டும்தான் இந்து என்கிற சொல் பொருந்தும். அவர்கள் சிந்து கரையிலே வாழ்ந்தவர்கள் என்று வரலாறு சொல்லுகிறது. அவர்களைத்தான் சிந்துக்கள் அல்லது இந்துக்கள் என்று அழைத்தார்கள். இன்றைக்கு நாங்கள் ஆண்ட பரம்பரை என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய நம்முடைய தமிழ் சொந்தங்களோ அல்லது மற்றவர்களோ இவர்கள் யாரும் இந்துக்கள் இல்லை. சைவர்களாக வாழ்ந்தார்கள் அல்லது வைணவர்களாக வாழ்ந்தார்கள். வைணவ மதம் வேறு, சைவ மதம் வேறு. சைவத்திற்கும் வைணவத்திற்கும் யுத்தம் நடந்து லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்ட வரலாறு உண்டு. அதனுடைய அடையாளம் தான் ராமாயணம் என்கிற காவியம். சைவத்திற்கும் வைணவத்திற்கும் நடந்த யுத்தத்தின் சாட்சியமாக இருப்பதுதான் ராமாயணம் என்கிற காவியம்.